நீண்ட காலமாக சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக கடந்த இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் தேதி நூதனமான முறையில் போராட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அது இந்த தொடர்ச்சி ஆக இன்றைக்கு யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பிரதேசத்தில் உள்ள அராலி முத்தமிழ் சனசமூக நிலையத்தில் இருக்கின்ற இந்த மக்களுடைய இந்த விடுதலைக்கான ஒன்றிணைவுக்காக நாங்கள் இந்த செயற்பாட்டு மையத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த எட்டு மாவட்டத்தில் விடுதலை விருட்சம் நாட்டப்பட இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் அறிவித்திருந்த நாங்கள் இந்த விடுதலை விருட்சம் இன விடுதலை, தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலை, ஏனைய விடுதலைகளை உள்ளடக்கியதாக இந்த விடு விடுதலை விருட்சம் நாட்ட இருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த விடுதலை விருட்சத்துக்கான நீர், விடுதலை நீரினை நாங்கள் தொடர்ந்தும் சேகரித்து கொண்டு வருகின்றோம்.
எமது பிரதேசத்திலே சென்ற காலத்திலே நிலவி வந்த இன முரண் முரண்பாடுகள் காரணமாக சிறைகளிலே அடைக்கப்பட்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் தொடர்ந்தும் சிறையிலே இருந்து தங்களது குடும்பங்களோடு இணைய முடியாமல் தங்களது இளமை காலத்தை சீரழித்து பெரிய இடர்பாடுகளின் மத்தியிலே அவர்கள் தங்கள் ஆயுட்காலத்தை கழித்து கொண்டு சிறையிலே வாடுகின்றார்கள். தற்பொழுது நமக்கு கிடைத்திருக்கின்ற அரசாங்கம் ஒரு புதிய ஒரு வித்தியாசமான அரசாங்கம், ஒரு விடுதலைக்காக போராடிய ஒரு அரசாங்கம். எனவே இந்த ஜனாதிபதி அவர்கள் எமது மக்களின் வேண்டுகோளை செவிமடுத்து இதற்கு ஒரு நல்ல தீர்வினை வழங்குவார் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.